ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நியூ டெல்லியிலேருந்து குர்கானுக்கு வந்து மெட்ரோவில் வந்து நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்போ உள்ள இன்னும் கூட நிறைய எடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்கிறேன். போகும்போது சத்தத்துக்கு வரும்போது அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆஞ்சநேயர்லாம் தெரிஞ்சு, ஆனால் வந்து கூட்டம் அதிகமாக வந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா கூட்டம் இல்லை. இருந்தாலும் சரி அதை வந்து போகணும் போகணும்னு நான் எடுக்கவே இல்லை. திரும்பி வரும்போதும் பார்த்தேன் எடுக்கலை. இருந்தாலும் நிறைய பில்டிங்ஸ் அது இதுன்னு பார்க்கறதுக்கே குர்கான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய பில்டிங் பாருங்கள். போகும்போது இப்போ வந்து க்ளீனாக வந்து தெரியும். மெட்ரோ ட்ரெயின்லேருந்து பார்க்கும்போது க்ளீனாக வந்து தெரியும் பெரிய பெரிய பில்டிங்கை. நான் வந்து பெரிய பெரிய பில்டிங்லாம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பில்டிங்லாம் பார்க்கறதுக்கு. ஊருக்குள்ளேயும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, அதே சமயம் வெளிப்பக்கமும் நல்லாயிருக்கு. அதை ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எடுத்திருக்கேன். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். போகும்போது அந்த சைடு வரும்போது நிறைய வந்து நான் எடுக்கலை, நிறைய வந்து வந்துச்சு. குதுப்மினார் அது இந்த சைடு வரும்போது அந்த சைடு வந்துச்சு. அதெல்லாம் எடுக்க முடியல. வரும்போது கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்து போகும்போது காலியாக இருந்து எடுத்துருக்கலாம். ஆனால் நிறைய வந்து நான் எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். எடுத்துருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து கையில் கேமரா வச்சு ரெடியாக இருக்கணும். எடுக்கணுமா வேண்டாமா நம்ம யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வந்துடும், நம்ம எடுத்துடணும். பொதுவாக வந்து வெளியில் நம்ம போகும்போது அப்படி தான், நம்ம எடுக்கவா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. டக்குன்னு வந்து எடுத்துடணும். அப்படி சில இதுதான் வந்து எடுத்திருக்கேன் வந்து பாருங்கள். பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய பில்டிங்காக அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பில்டிங், வீடு வந்து பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்டு, ஆஃபீஸு, ஹெட் ஆஃபீஸு, அது இதுன்ட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப சீனாக இருக்குது. நிறைய சீனை வந்து நான் ஒரு அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மெட்ரோவில் போனோம். அதுக்கப்புறம் லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே பஸ்ஸில் போனோம். திரும்பி வரும்போது பஸ்ஸில் நாங்கள் 10:30 மணிக்கெலாம் வந்து கோயிலை விட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்கள் நிறைய வந்து பார்க்க முடியுது, எடுக்க மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நினச்சேன். இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமான்னு தெரியல. அப்புறம் எடுத்து பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்காக. அருமையாக இருக்கே, மிஸ் பண்ணிட்டோமேன்னு நினச்சேன். வரும்போது சீட்டு வந்து கிடைக்கல, நின்றுக்கிட்டே தான் வந்திருக்கேன். ஆனால் போகும்போது வந்து உட்காந்துக்கிட்டு தான் இருந்தேன். காலைல 8 மணிக்கு மெட்ரோவே வந்து காலியாக தான் இருந்தது. தாராளமாக வந்து எடுத்துருக்கலாம். ஆனால் என்னமோ நிறைய வந்து எடுக்காமல் விட்டேனே அப்படின்னு நினச்சேன் பாருங்கள். இருந்தாலும் எடுத்ததை உங்களுக்காக வந்து போடுறேன். பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் இந்த மறக்காமல் வந்து பார்த்து பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங்.